நாங்கள் வச்சு இப்போ பலன் அடைஞ்சிட்டு திருப்பி வச்சு கொண்டிருக்கோம்.
நல்ல லாபம். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல செழிப்பாக இருக்கா.
ஓ சாம்பிள் காட்டுறோம். இதுதான் மிளகா கண்டு.
பருவத்துக்கு வந்துட்டு இது படுகுழிக்கு திருப்பி வைக்கிறக்காண்டி கொண்டு போய்.
ஓகே
தினம் 4 வரிச்சு கட்டலாம். அந்த அளவுக்கு நல்ல தடிப்பான கண்டு இந்த கண்டு. 104 கைபுரை பாருங்க. கண்ட அவ்வளோ தடிப்பாகவும் ஐதாவும் இருக்குது. ஐதா இருக்குமாங்க. அதுக்கு நானும் இப்படி கண்டு இருக்காங்க. வேறு கட்டுது பார்த்தீங்களாங்க.
சொந்தங்களுக்கு வணக்கம். இது Engal Nilam, நான் உங்கள் சுகிர்தன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரி, மிளகாய், தக்காளி, கறிமிளகாய் கண்டுகள் வந்து நல்ல இன கன்றுகள் விற்பனைக்காக இருக்குது. தமிழ்கனி பழமுதிர்ச்சோலை. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளிநொச்சியில் அன்னை இல்லத்துக்கு பக்கத்தில் தாங்க இருக்குது. அதாவது அன்னை இல்லத்துக்கு போகிற அந்த கொங்குரிட் ரோட் மூலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காணி ஒன்று இருக்குது, ஒரு பெரிய காணி. பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டலில் இருந்து இங்கே அன்னை இல்லம் இருக்குது. அன்னை இல்லத்துக்கு பக்கத்துலேயே அந்த அந்த மூலையிலேயே அந்த காணி இருக்குது. ரெண்டு கடையும் கட்டியிருக்கிறாங்க. நீல கலர் கேட் போட்டிருக்குது. முன்னுக்கு வந்து தகரத்தால் வந்து ப்ரௌன் கலர் தகரத்தால் அடைச்சிருக்கு, பார்த்தா தெரியும். இந்த காணிக்குள்ளே தான் அந்த கன்றுகள் வந்து விற்பனைக்காக இருக்குது. இப்போ நாங்கள் போய் உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாமாங்க.
இந்த சைஸ்லாம் கண்டு மிளகா கண்டு,
ஐயாக்கள் பண்ணி கொண்டு போகணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்னையாக்கள் வந்து கன்றுகள் வந்து வாங்கி கொண்டு போறீங்க.
இந்த மிளகா கண்டு காட்டுங்க இருக்காங்க.
அண்ணா லாபம் தானே?
ஓ நல்ல
ஓ,
நல்ல பெரிய கண்டு.
கண்டு, தரமான கண்டு.
தரமான கன்றுகள், நல்ல லாபம்.
நாங்கள் வச்சு இப்போ பலன் அடைஞ்சிட்டு திருப்பி வச்சு கொண்டிருக்கோம்.
முதல் வேண்டும் நீங்கள் என்ன?
Okay okay okay.
ஆ
பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையாலுமே அண்ணன் வந்து நிறைய கன்றுகள். எத்தனை கன்று வாங்கிட்டீங்கன்னு?
முதல்ல 1500 கண்டு வாங்கிக்கணும். அதை வச்சு கத்தரி 1500, காய்முளை 500 எல்லாம் வச்சு காய்க்கிற பருவத்துக்கு வந்துட்டு இது படுகுழிக்கு திருப்பி வைக்கிறக்காண்டி கொண்டு போய்.
ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் கஸ்டமர்ஸ் வந்து நிறைய பேர் தொடர்ச்சியாக வந்து வாங்கி கொண்டு இருக்காங்க.
ஆ
ஐயா வாங்கினீங்களா?
தம்பி.
அவர் தோட்டக்காரர். சரி, ஓகே, சரி அண்ணா, நன்றி.
ம் ம்
பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே இது ஹைபிரிட் ஐயா?
இது கைபிரேட் இல்லை, பிளாஸ்டிக்.
ஓகே,
நெடுங்கணி நாத்து பிளாஸ்டிக்.
இது
நீளக்காய் நாவல் கலர்.
ஓகே, இது வந்து நீலக்காய் நாவல் கலராம்.
நாவல் கலர்.
அதாவது வந்து கத்தரி நெடுங்கேணி
ஓ
சைஸில் இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர், நானும் அந்த ஐயாவுக்கு முதல் விளம்பரம் செய்து கொடுத்தேன். அந்த ஐயாவுக்கு நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே கன்றுகள் வந்து ஐயா கொடுத்துருந்தவராம்.
ஓமா, ஒன்றரை நீங்கள் விளம்பரம் கொடுத்தா அப்புறம்
பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நல்ல நல்ல கன்றுகள் நிறைய பேர் வந்து தொடர்ச்சியாக வந்து வாங்கி கொண்டு போய் கொண்டிருக்காங்க.
இது இது கைபிரேட்டு.
எது?
இது புடுங்கிட்டுனா இருக்குது இன்னும் 2000 கண்டதுல.
ஓகே, இதில் இன்னும் 2000 கன்றுகிட்ட இருக்குது.
ஓ ஓ 704 கைபிரேட்.
ஹைபிரிட் கன்று, ஹைபிரிட் 704 இதில் இருக்கிற கன்றுகள்.
ஓ
அங்காலையும் கன்றுகள் இருக்கான் தொடர்ச்சியாக பார்ப்போமா?
அங்காலம் முழுக்க மிளகா கண்டு, கத்தரி, தக்காளி, கருமிளகா
சரி அண்ணா, வேற ஒன்றும் பண்ணலையா?
வச்ச வேறு வேறு.
ரைட், ஓகே, சரியா.
ம் ம்
ஆடா ரைட் ரைட் ரைட், சரி சரி. அண்ணன் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷ வாடிக்கையாளராம்.
ஓ ஓ
தொடர்ச்சியாக ஐயாட்ட தான் வந்து வாங்கி கொண்டிருக்காராம். உண்மையாலுமே இந்த கன்றுகள் வந்து நல்ல கன்றுகளாம், நல்ல வித நாத்துகளை கொண்ட கன்றுகளாம்.
நாங்கள் விவசாய திணைக்களத்தில் பதிவு செய்யப்பட்ட ஆள் தம்பி.
ஐயா வந்து விவசாய திணைக்களத்தால் பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆள்.
20 வருஷமாக.
நீங்கள் வந்து கன்றுகள் ஏதாவது பிள்ளைன்னு சொன்னால் ஐயா வந்து பிடிக்கலாமே ஐயா?
இல்லை இல்லை வழக்கு எடுக்கலாம். எனக்கு வழக்கு எடுத்தா இல்லை அந்த பதிவு வெட்டப்படும்.
ஓகே, வழக்கெடுக்கலாம்.
ஓ, ஏனென்றால் இனம் மாறி தெரியலாது.
Okay okay okay.
மிளகா கண்டு,
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா கன்று,
மிளகா கண்டு K2 இனம். மற்ற இது வந்து கைபிரேட் 704 கத்தரி.
கத்தரி,
இங்கால இருக்குது. இது K2 மிளகாய். நாங்கள் மேடையாகவும் கொடுப்போம், கண்டு கணக்காகவும் கொடுப்போம். மேடையாகவும் மேடையாகன்றது தொகையாக நடுகிற வரைக்கும் நாங்கள் கண்டு கணக்காக கொடுக்குறோம் இல்லை.
ஓகே ஓகே,
மேடையாக கொடுத்தா அவர்களும் பயன்பெறட்டன்.
அது சரி.
எங்கள்கிட்ட கண்டுகள் இருக்கு தாராளமாக.
இது ஓகே ஓகே. அப்போ இது என்ன விலை? ஒரு கண்டு வந்து 5 ரூபா.
5 ரூபா 100க்கு 10 கண்டு போட்டு விடுறோம் நாங்கள்.
வந்து 5 ரூபா, 100க்கு 10 கண்டு போட்டு
10 கண்டு போட்டு விடுறோம் நாங்கள். மற்றது இனம் மாறி நாங்கள் தர மாட்டோம்.
முறை என்னன்னா
இனம் ஏன்னா நாங்கள் இதில் பதிவு செய்யப்பட்ட நேசரியாளர் 15-18 வருஷமா நாங்கள் தச்செல்லாம் மாறி கீறி கொடுத்தால் இனம் பிழைச்சேன்னா எங்களை கேஸ் எடுக்கலாம். என்னில் என்னோட பதிவு வெட்டப்படும்.
பதிவு பட்டப்படும்.
ஓ, நான் ஒரு ஆள் தான் இந்த மிளகா கத்திரி தக்காளிக்கும் பதிவு இருக்குது, பழமரக்கன்றுகளுக்கும் பதிவு இருக்குது புரியும்பா. ஓ, மற்றது இந்த இருக்கு தம்பி. இதுல எல்லாம் குறைஞ்சது 25,000 கண்டு வரும் பெரிய மேடை. இந்த மிளகா கண்டு கண்டை பார்த்தீங்கன்னா இல்லை பெரிய கண்டு. இங்கே பாருங்க, பெரிய கண்டு நல்ல இதாக இருக்குது. இப்போ சாதாரணமாக இப்போ பிடுங்குற ஒன்றும் இல்லை, விடிய கொடுக்குறேன் நானே ஆக்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறேன். இதுதான் மிளகா கண்டு.
ஓகே,
மற்றது இது தக்காளி. இது KPM 1 என்று சொல்லி இந்தியன் இனம் 4 வரிசை கட்டலாம். அந்த அளவுக்கு வளர்ந்து காய்க்கிறது கூட இது.
தக்காளி
ஓ, தக்காளி இதுவும் நல்ல பெரிய கண்டு. இங்க பாருங்க, நல்ல தடிப்பான கண்டு, நல்ல தடிப்பான கண்டு இந்த கண்டு. ஓ ஆமாம்.
இது என்ன மாதிரி விலையில கொடுக்குறீங்க?
இதுகள் 8 ரூபா, தக்காளி 8 ரூபா, மிளகா கண்டு 5 ரூபா.
ஓகே,
K2 கரடியனாறு ஒரே இனம்தான்.
எல்லாம் ஒரே இனங்கள் தான்.
விவசாய திணைக்களத்தின் விதை தான் நாங்கள் போடுறது. அந்த கலப்பு இல்லாமல் வரும் எங்களுக்கு தரமான விதை, தரமான நாச்சா வரும். இதெல்லாம் மேடையோடைய கொடுப்போம். எங்களுக்கு கணக்கு இருந்தால் தள்ளிடுவோம் மேடைகளோடு. இப்போ தொகையாக நடுறவைக்கு வந்து கேட்பினோம். கேட்டால் சில நேரங்களில் 15,000 கன்று இருக்கு, நாங்கள் ஒரு 10,000 கன்று தான் கொடுப்போம், காசு பண்ணுவோம். அதை வைக்க லாபம். ஓ, அந்த மிளகா கண்டு மட்டும்தான் மேடையாக கொடுப்போம், மற்றவர்கள் கொடுக்குற இல்லை.
மற்றது இந்த கண்டு கைப்ரெட் இது கத்தரி 704.
ஹைபிரிட் கத்தரி
ஓ
704.
ஓ அதுவும் கைப்ரெட் கத்தரி 704 அந்த துண்டுல அந்த அந்த துண்டும்.
இது வந்து என்ன விலை?
இது 8 ரூபா.
இது 8 ரூபா.
ஓ மற்றது இந்த இருக்குது. இது நெடுங்கேணி இல்லை, நெடுங்கேணி பிளாஸ்டிக். இது நீளக்காய், படுக வராது லேசில். நீளக்காய் நாவல்காய் இது. ஓ
ஐயா
இது கறி மிளகாய். இதை பிடுங்கி கொண்டிருக்கிறோம். பிஎஸ் இனம், பிஎஸ் மஞ்சள் காய், பிஎஸ் இனம். மற்றது இது இதில் வந்து கறிமிளகாய் இருக்குது. இங்கேயும் கிடக்கு, கொஞ்சம் இடம் தான் கிடக்கு. இதில் மிளகாய் இவ்வளோத்தோட முடியுது. மற்றது கறி மிளகாய் கிடக்கு. ஓ இந்த பக்கம் கறி மிளகாய் கிடக்கு. இப்போ பிடுங்கின்னு இருக்கிற மாக்கள் 8 ரூபாங்க.
அதே விலை தானே
மற்றது இது கொஞ்சம் சின்ன கண்டு, இன்னொரு 10 நாள் 8 நாள் போனால் மிளகா கண்டு தான் இது.
இது?
ஓ ஓ கேற்று.
எல்லாம் மிளகா.
இதெல்லாம் ஐதா கிடக்கிறதுல கொஞ்சம் நல்ல வட்ரூப்பாக இருக்குது இந்த கண்டுகள், தூர தூர இருக்கிறதுல. மற்றது இது மிளகா கண்டு. இந்த இனம் இதுவும் ஐதா போயிட்டுது. இந்த மழைக்கு வாரி அடித்து ஐதா போயிட்டுது. இந்த இருக்குதுங்க கைப்புரத்து இது 704 கத்தரி. இதுவும் கொஞ்சம் ஐதா போயிட்டுது. மழை வெள்ளம் இதில் அழிஞ்சு அடிச்சண்டு போயிட்டுது. ஆனால் ஐதா இருக்கிற கண்டு கொஞ்சம் கொஞ்சம் இதாக இருக்கு. இந்தாங்க கைப்புரட் கண்டு நான் பிடுங்கி காட்டுறேன் நாளைக்கு. இதுக்கு 704 கைப்புரட் இந்த கண்டு. இது கறி மிளகாய் பிஎஸ் இந்த இனம். இந்த பாருங்க கண்டை அவ்வளோ தடிப்பாகவும் ஐதாவும் இருக்குது. என்னது அழிஞ்சு வச்சுருக்கல, மழை வெள்ளம் வந்து அழுகலே இல்லை இந்த கண்டுகள்ல, நோய் இல்லை அதை கண்டு. ஓ இது நான் 15-20 வருஷமா மேடை தான் போடுறேன். நான் இனம் மாறி இதுவரையும் கொடுத்தது கிடையாது. ஓ திணைக்கள திட்ட வேண்டுவன். மற்றது தானே கிடக்கு. என்ன தம்பி ஒருவன் தாலிக்கொடியும் அடை வச்சுட்டு வந்து அவன் கஷ்டப்பட்டு கொண்டு மிளகா கண்டை வச்சு விட்டு இந்தியன் மிளகா கண்டுகளை இதில் வச்சு விட்டா அவன் ஆட்டம் சரி, அவன் மம்மட்டி விடாம வருவான் எனக்கு அடிக்கிறதுக்கு வெட்டி கொள்றதுக்கு.
கண்டிப்பா.
அந்த இதில் நான் கவனமாக இருக்கிறேன். நான் ஓ ஓ ஓ மற்ற தம்பிங்க எல்லாம் மேடை போட்டு கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க.
எல்லாம் போட்டு
ஓ இந்த முளைக்குது. நாளைக்கு துறக்கும்.
ஏன் மூடி வைக்கிறீங்க ஐயா?
மூன்று முளைக்காது. இங்கே பாருங்க, துறந்தா இதுக்குள்ள இங்கே பாருங்க முளியல் வருது. முளியல் வருது பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இது கத்தரி கைபிரட். ஓ அப்போ இப்படி நாங்கள் ஏணிப்படி மாதிரி நாங்கள் பிப்ரவரி மாதம் மட்டும் வச்சிருப்போம்.
அப்படியே அடுத்த வட்டம் நான் போட்டு வச்சு அப்படியே இருந்து கொண்டே இருக்கு.
இந்த இது அப்புறம் ஆடியில் போடுவோம்.
உங்கள்கிட்ட இருந்து கொண்டே இருக்கு.
எப்பவும் குறையாது இருந்து கொண்டிருக்கும். நான் வந்து பெருசா 110 கண்டன்னா அங்கே கூட தான் கொடுக்குறது. எனக்கு அப்படி இந்த அளவுல குறைக்கிறது இல்லை. நான் போதிய அளவுக்கு இப்போ எங்கள்கிட்ட கன்று இருக்கு, தரமான கன்றுகள். இங்கே இதாக இருக்குமாங்க. அதுக்கு நானும் இப்படி கன்று இருக்காங்க. ஏற்று
நல்ல வேண்டும்.
நல்ல தரமான ஒரு நோய் ஒன்று இந்த வேர் எல்லாம் மணி இந்த வேர் கட்டுது பார்த்தீங்களாங்க.
ஆமாம்,
ஒரு நோய் என்றது இல்லை.
பதிவு செய்யப்பட்டது தான் என்ன?
பதிவு செய்யப்பட்ட விவசாய திணைக்களத்தில் நான் பதிவு செய்யப்பட்ட ஆள். பழமரக்கன்றுக்கும் இதுக்கும் எங்களை வருஷம் வருஷம் இது வரும் எங்களுக்கு. வேண்டிய
சரி, அப்படின்னா
அந்த எஸ்எல்எஸ் தர சான்றிதழ் வாரது ஒவ்வொரு வருஷம். ஓ
அப்படின்னா நீ ஐயா உங்களோட நம்பரை சொல்லி விடுங்க.
ஓ
திருப்பி ஒரு அட்ரஸை சொல்லி விடுங்க. இது வந்து
ஆமாம். அன்னையிலும் சந்தி இதில் வந்து ஹாஸ்பிட்டலில் இருந்து சரியாக அரை கிலோமீட்டர் வரணும். இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து வர ஆட்கள் ஹாஸ்பிட்டல் சைட் பக்கம்தான் நாங்கள் இருக்கிறது. அதில் போட் போட்டிருக்கிறேன். ஹாஸ்பிட்டலேருந்து அரை கிலோமீட்டர் மெயினில் தான் போட் போட்டு அதில் ரெண்டு கடை கட்டி கிடக்கு. அந்த காணி தான் தகர சுற்றி வர தகரம் தேனேன் வீதியோடு இருக்குது.
வீடியோட ஃபோன் நம்பரை சொல்லி.
077 480 85 28 இதுதான் என் ஃபோன் நம்பர்.
சரி.
சரி உறவுகளே, நான் வந்து ஐயாவோட நம்பரை வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் தரேன். அந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து நேரடியாக போய் பார்வையிட்டு நீங்கள் வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். விலையும் வந்து நல்ல மலிவாக தாங்க இருக்குது. மற்றும் ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.